அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்திற்கான பொடி வகைகளை பற்றி சொல்லிட்டு வரோம். ஏற்கனவே கேரட் பொடி, பீட்ரூட் பொடி இதை பற்றியெல்லாம் சொல்லியாச்சு. இங்கே நான் பொடிகளை பற்றி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா சமயங்கள்லையுமே நமக்கு காய்கறிகளோ கீரைகளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி பொடிகளை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா, அதாவது இது சூர்ணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொடிகள் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் கெடாமல் இருக்கும். நம்ம ஈரம் படாமல் பார்த்துக்கிட்டோம்னா வண்டு உழுவாமல் நல்லாவே இருக்கும், சத்துள்ளதாகவும் இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கைக்கீரை, அடுத்தது பெரிய நெல்லிக்காய், இந்த ரெண்டுமே எவ்வளவு காஞ்சாலும் அதனுடைய சத்து அதிலிருந்து போகாது. அதனால் நெல்லிக்காய் பொடியையும் நம்ம தயார் பண்ணியோ அல்லது கடையில் வாங்கியோ வச்சுக்கிட்டு அப்பப்போ ஒரு ஸ்பூன் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்ந்து சிறப்பாக இருக்கும். நமக்கு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஜூஸாவோ அல்லது அப்படியே கடித்து சாப்பிட்ற மாதிரியோ சாப்பிட்டுக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பொடி வாங்கி வச்சுக்கிட்டு அப்பப்போ உணவோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியையும் கூட நம்ம ஜூஸ் மாதிரி தண்ணியில் கலக்கியும் கூட குடிச்சிக்கலாம். இந்த நெல்லிக்காய் பொடியில் என்னென்ன விதமான சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். விட்டமின் C நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மாங்கனீஸ், மெக்னீசியம், பொட்டாசியம், துத்தநாகம், கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் செம்பு சத்து, இரும்பு சத்து இது எல்லாமே இதில் மிக சிறப்பாகவே இருக்குது. இப்படி ஏராளமான சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்குது. இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கிறதுனால எந்த விதமான தொற்று நோய்களும் நம்மளை பாதிக்காமல், வேறு விதமான நோய்கள் வந்தாலும் விரைவாக அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கும் குணமடைகிறதுக்கும் உதவியாக இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய, உடலில் தேங்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிறதுல மிக அருமையான வேலையை இந்த நெல்லிக்காய் செய்து, அதனால் உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தினசரி உணவில் நெல்லிக்காயவோ அல்லது நெல்லிக்காய் பொடியவோ சேர்த்துக்கிறதுனால அவங்க விருப்பப்படுற மாதிரி உடல் எடையை குறைச்சிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம். தோல் பராமரிப்புக்கும் இந்த நெல்லிக்காய் மிகவும் உதவியாக இருக்குது. அதனால் நல்ல வசீகரமான தோற்றம் வேணும், வசீகரமான முகம் வேணும், நல்ல பொலிவான ஒரு தோல் அமைப்பு வேணுங்கிறவங்க நெல்லிக்காயை உணவில் தினசரி சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் பொடியை தேனோடு சேர்த்து கலந்து கொஞ்சம் தயிரும் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு முகத்தில் பூசிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா சாதாரண தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்படி செய்துட்டு வர்றதுனாலும் தோலினுடைய அழகையும் மேம்படுத்திக்கலாம், ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்கலாம். இந்த நெல்லிக்காயில் நெல்லிக்காய் பொடியில் ஆன்டி ஆக்சிடென்ட் மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது உதவி செய்யுது. இது மட்டும் இல்லாமல் புற்றுநோய், அலர்ச்சி இந்த மாதிரியான அபாயங்கள் உடலை பாதிக்காமலும் பாதுகாக்குது. மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள், மற்றவை மீதி நோய்கள் அப்படின்னு இயற்கை மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அத்தகைய மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கான அருமையான ஒரு மருந்து, அருமையான ஒரு உணவு இந்த நெல்லிக்காய். நெல்லிக்காய் பொடியை பகலில் அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாமல் தொடர்ந்து உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நிறைய விளம்பரங்களில் பார்த்துருப்பீங்க, முடியை பாதுகாக்கிறதுக்கான எண்ணெய்கள் மற்ற மற்ற விஷயங்களில் நெல்லிக்காய் சேர்க்கிறதா காமிப்பாங்க. உண்மை என்னென்னா, நெல்லிக்காய் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப முடி உதிர்றதை தடுக்கலாம், நீண்டு அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் உதவியாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்துகிறப்பையும் நீங்கள் இந்த நன்மைகளை நிச்சயம் பெறலாம். இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய குரோமியம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுனால சர்க்கரை நோயாளிகளும் இந்த நெல்லிக்காயை பயன்படுத்தி நலமடையலாம். இரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கும் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் பேருதவியாக இருக்கிறதுனால இந்த ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தினசரி உணவில் நெல்லிக்காய் நெல்லிக்காய் பொடியை சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். ரத்தத்தை சுத்தி செய்து அதில் இருக்கிற நச்சுக்களை நீக்கிற மாதிரி சிறுநீரக நச்சுக்களையும் நீக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் மிகவும் உதவியாக இருக்குது. தொடர்ந்து உடல் இளமையாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் மிகவும் அற்புதமான ஒரு உணவு, அற்புதமான மருந்து. அந்த காலத்தில் ஔவைக்கு அதியமான் நெல்லிக்கனி கொடுத்ததை நம்ம பாடங்களில் படிச்சிருக்கிறோம். அந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்ததுக்கு காரணமே அவங்க நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆக இந்த நெல்லிக்காயை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ நீண்ட நாளுக்கு உடல் இளமையாக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நெல்லிக்காய் கிடைக்கிறப்ப நெல்லிக்காயை பயன்படுத்துவோம், இல்லைனா நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்திக்குவோம். உங்களுக்கு தரமான நெல்லிக்காய் பொடி வேணும்னா நம்ம ஸ்ரீநிலையத்தில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க. இன்னொரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.